என் செல்ல குழந்தையே, பிரதோஷத்தினுடைய வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி உனக்கு தருவது சாதாரண வாக்கல்ல. என் குழந்தையே, சக்தி வாய்ந்த இந்த வாக்கு உனக்கு இன்று கிடைக்கிறது என்றால் என் பிள்ளை நீ கோடான கோடி புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கிறாய் என்று அர்த்தம். என் தங்கமே, நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா கோடான கோடி புண்ணியங்களை சேர்த்து வைத்த எனக்குத்தான் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களா என்று நீ கேட்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்வதுதான், புண்ணியங்களை நீ இப்பொழுது சேர்த்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதற்கு முன்னால் மற்றவர்கள் உனக்காக சேர்த்து வைத்த பாவங்களை நீ கழிக்க வேண்டுமல்லவா? அதைத்தான் இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் முடிவு காலம் வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகின்றது. நீ பட்ட கஷ்டம் எந்த அளவிற்கு அதிகமோ அந்த அளவிற்கு உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கின்ற பொழுதெல்லாம் உன் மனது படுகின்ற பாடு என்னவென்பதை உன் தாயானவள் நான் அறிவேன். என் பிள்ளை, எத்தனை கஷ்டங்களும் சோதனைகளும் இருந்தாலும் ஒவ்வொரு நல்ல நாளிலும் என் பிள்ளை அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு இந்த நாளை நீ சந்தோஷமாக ஒரு முறை கடந்து வந்து பார். சோதனைகளையும் மற்றவர்கள் கொடுத்த வேதனைகளையும் துரோகங்களையும் நினைக்காமல் இன்று நமக்கான நாளாக இருக்கும் என்பதை மட்டும் நீ உன்னுடைய மனம் முழுக்க நினைவில் வைத்துக்கொண்டு இந்த நாளை கடந்து வரும் பட்சத்தில் நிச்சயமாக ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நீ உணர்ந்து கொள்வாய். எப்பொழுதும் சோதனைகளையே மனதிற்குள் முழுமையாக தாங்கிக் கொண்டு அந்த நாளை தொடங்குவதனாலோ என்னவோ உனக்கு பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. ஒரு முறை என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கானது, உனக்கு மட்டுமே சொந்தமானது. இன்று நாம் சந்தோஷமாக இந்த நாளை கடந்து வர வேண்டும் என்று நினைத்து நீ செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நான் உனக்கு முக்கியமான ஒரு அறிவுரையை இன்று தர வந்திருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, ஒருவரின் அன்பினை பெறுவதாக நினைத்து, ஒருவரின் அன்பு நமக்கு வேண்டும் என்று நினைத்து அவர்களை அதிகமாக தொந்தரவுகள் நீ செய்துவிடக்கூடாது. நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இவரின் அன்பு வேண்டும் என்றால் அந்த அன்பை பொறுத்திருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அது முழுமையாக நமக்கு தான் கிடைக்க வேண்டும், நமக்கு மட்டும்தான் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து அவர்களினுடைய நல்ல நேரத்தை நீ கெட்ட நேரமாக மாற்றிவிடக்கூடாது. அன்பு என்பது தேவைக்குத்தான். அன்பு என்பது ஒரு அளவுக்கு மீறி போகும் பொழுது அது கூட மற்றவர்களுக்கு வெறுப்பாக மாறிவிடும் என்பதைத்தான் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
வெறுப்பினை சம்பாதித்துவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று நீ கத்தினாலும் கதறினாலும் அந்த அன்பு உனக்கு மீண்டும் கிடைத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ சேர்த்து வைத்த பல நல்ல விஷயங்கள் எல்லாம் அங்கே கொட்டி கிடக்கும் பொழுது தேவையில்லாத ஒரு விஷயத்திற்காக, அதுவும் தானாக கிடைக்கப் போகின்ற ஒரு விஷயத்திற்காக உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் செலவழித்து விட்டு என் பிள்ளை எல்லாவற்றையும் தொலைத்து கொண்டு நின்று விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கின்ற அதி முக்கியமான விஷயம் என்னவென்று முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நான் உன்னுடைய வாழ்க்கைக்காக எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு அதனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தும் இருக்கின்றேன். அம்மா, நீ ஏன் எனக்காக கஷ்டப்பட்டாய் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கைக்கு தேவை இருக்கின்றதா இல்லையா என்பது கூட யோசிக்காமல் சில நேரங்களில் சில விஷயங்களின் மீது நீ ஆசைப்படுவது உண்மைதானே. அப்படியானால் அந்த ஆசையை நிறைவேற்ற முடியாமல் உன் தாயானவள் நான் தவிப்பதும் உண்மைதானே. அது உனக்கு தேவைதானா என்பதனை நீ புரிந்து கொள்ளும் வரை நான் உன்னுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதும் உண்மைதானே. அதனால் என் பிள்ளை, நீ இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எல்லாவற்றையும் மறந்து முதலில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்து. எது உனக்கு வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. எது உனக்கு கிடைத்தால் உன்னுடைய சந்தோஷம் உனக்கு முழுமையாக நிலைத்து நிற்கும் என்பதை உறுதியாக நம்பு. என் குழந்தையே, எது உனக்கான வாழ்க்கை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். இவை எல்லாவற்றையும் முடிவிலும் தீர்க்கமாக நீ இருந்து விட்ட பிறகு உன் தாயானவள் என்னிடத்தில் வந்து உன்னுடைய வேண்டுதலை வை. அதன் பிறகு அம்மா உனக்கு நிறைவேற்றாமல் விட்டு விடுவேனா என்ன? என் பிள்ளையே, நிச்சயமாக என்றுமே நான் உனக்கு அதனை நிறைவேற்றி கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். இந்த தாயானவள் எனக்கு தெரியும், என் பிள்ளை ஒரு விஷயத்தில் உறுதியாக அடம்பிடித்து விட்டால் அதை நிறைவேற்றும் வரை நீ நிச்சயமாக அந்த நிலையிலிருந்து தவற மாட்டாய் என்று. என் பிள்ளையே, யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக நீ அதை மட்டுமே நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் சோதனைகளை அனுபவிப்பது தவறல்லவா? அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டு சென்று விட்டார்கள். நீயோ இங்கு அவர்களை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டு வேதனையை அனுபவிப்பது தவறான செயல் அல்லவா? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தில் நீ எப்பொழுதும் தெளிவாக இரு.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்காக நீ வேதனைப்பட வேண்டுமே தவிர உன்னுடைய எண்ணங்களுக்காகவும் உன்னுடைய மனதிற்காகவும் நீ வேதனைப்பட வேண்டுமே தவிர ஒரு நாளும் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு நீ வேதனைப்படக்கூடாது. அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ ஒரு நாளும் செவி சாய்க்க கூடாது. என் பிள்ளை, நீ அப்படி ஒவ்வொரு முறையும் செய்யும் பொழுது உன்னுடைய மனதில் நிச்சயமாக வாழ்க்கைக்கான பல மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நீதான் உருவாக்கி கொள்ள வேண்டும். யாரும் நமக்கு உதவி செய்வார்கள் என்றோ யாரிடத்திலும் உதவி கேட்கலாம் என்றோ ஒரு நாளும் நீ நினைத்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய சிந்தனைகள் என்னவாக இருக்கின்றது என்பதை பொறுத்துத்தான் நான் உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் சரி செய்து கொடுப்பேன். நீயோ இன்று ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு நாளை வேறொரு விஷயத்தை நினைத்து நிற்பாயானால் உன் அம்மா உனக்கு அதனை எப்படி நிறைவேற்றி கொடுக்க முடியும்? எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கானதை நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை என்பது அத்தனை சுலபமாக எல்லோருக்கும் கிடைக்காது. எத்தனை பேர் மனிதனாக பிறக்காமல் இருக்கின்றார்கள், எத்தனை பேர் அங்கே மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு கிடைத்த அருமையான இந்த வாழ்க்கையை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கான நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? தெய்வம் தரவில்லை என்று சொல்வதற்கு முன்பாக அதை பெறுவதற்கு நீ எதையெல்லாம் செய்திருக்கின்றாய், என்னென்ன முயற்சிகளை செய்திருக்கின்றாய், நிச்சயமாகவே உறுதியாகவே இதை உனக்கு பெறுவதற்கு தகுதி இருக்கின்றதா என்பதனை நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை குறை சொல்லவும் இல்லை, உன் மீது தவறு கண்டுபிடிக்கவும் இல்லை. என் பிள்ளையே, சில விஷயங்கள் தாமதமாக கிடைப்பதனால் மனம் நொந்து போய் விடாதே என்றுதான் சொல்கின்றேன். உன்னுடைய மனது படுகின்ற வேதனை உன்னுடைய முயற்சியை தடுத்து நிறுத்தும். உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் அது செய்துவிடும். அதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனி ஒரு நாளும் உன்னுடைய முன்னேற்றமும் உன்னுடைய வளர்ச்சியும் உன் கைகளில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ செயல்பட வேண்டும். எப்பொழுதும் உன் மீது நம்பிக்கை இல்லாமல் நீ நடந்து கொள்ளாதே. முதலில் புலம்புவதை நிறுத்து. குழப்பத்தை அதிகமாக வைத்துக்கொண்டு ஒரு விஷயத்தை நோக்கி நீ பயணித்தால் அது மேலும் மேலும் உன்னை குழப்பி விடத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, இன்று நான் சொல்வது எல்லாம் உனக்கு வேடிக்கையாக கூட தோன்றலாம். நாளை உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது எல்லாம் நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற பல விஷயங்களை நிச்சயமாக நீ அடையத்தான் செய்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ ஒன்றும் அத்தனை சாதாரண குழந்தை கிடையாது. வராகியினுடைய அன்பினை முழுமையாக பெற்ற குழந்தை. எப்பொழுதும் வராகி நம் வாழ்க்கையில் இருப்பாள் என்று நினைக்கின்ற குழந்தை அல்லவா? என் பிள்ளை, உன்னுடைய நிலையிலிருந்து ஒரு நாளும் நீ மாறிவிடாதே. என்றும் உன்னை காக்க இந்த வராகி துணை இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.